தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளினியாகவும் திரைப்பட நடிகையாகவும் ரசிகர்களை கவர்ந்து இழுத்தவர் தான் நடிகை மகேஸ்வரி. இவர் சென்னையில் பிறந்து வளர்ந்தவர். சென்னையிலேயே தன்னுடைய பள்ளி படிப்பு மற்றும் கல்லூரி படிப்பையும் முடித்தவர். சின்னத்திரையில் பிரபலமாக வந்து கொண்டிருந்த இவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உருவான குயில் என்ற திரைப்படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானார் மகேஸ்வரி. லோ பட்ஜெட் படமாக உருவான இந்த படம் வெளியானதா இல்லையா என்று இன்று வரை தகவல் இல்லை. அதன் பிறகு தொலைக்காட்சி மற்றும் விளம்பர படங்களிலும் நடிக்க ஆரம்பித்தார். அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு சாணக்கியன் என்ற நபரை திருமணமும் செய்து கொண்ட இவர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை பிரிந்து விவாகரத்தும் பெற்றார். புதுக்கவிதை என்ற சீரியலில் நடித்த இவர் தற்போது திரைப்படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்களிலும் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடிகர் கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான விக்ரம் திரைப்படத்தில் கௌசல்யா என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். பிக்பாஸ் ஆறாவது சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்ட இவர் முப்பத்தைந்தாவது நாளாக வெளியேற்றப்பட்டார். இப்படி பிஸியாக இருக்கும் இவர் இணைய பக்கங்களிலும் ஆக்டிவாக வலம் வருவது வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது தன்னுடைய மேலாடையை கழட்டிவிட்டு தன்னுடைய என்ன என்பதை பார்த்து கொள்ளுங்கள் என்ற படுத்தபடி போஸ்ட் கொடுத்துள்ள புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் அவருடைய அழகை கண்டமேனிக்கு வர்ணித்து கருத்துக்களையும் பதிவு செய்து வருகின்றனர். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.